ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு நல்லா இருக்குங்க. ராசியில் வந்து கிரக நிலைகள் சூப்பராக இருக்குது. ராசியில் செவ்வாய், புதன், suriyan, சுக்கிரன், திருமால் யோகம் நடக்குது. திருமால்னா உலக அளந்த perumal லட்சுமி நாராயணன், காக்கும் கடவுள். அவருடைய நட்சத்திரம் திருவோணம். திருவோண நட்சத்திரத்தில் நாலு கிரகங்கள் பயணிக்க போகிறாங்க. இதில் முக்கியமாக புதன் சுக்கிரன் போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் சுக்கிரன் லட்சுமி நாராயண யோகம். புதனாலே perumal தான், சுக்கிரன் வந்து மகாலட்சுமி. அதுபோக செவ்வாயும் வந்து திருவோண நட்சத்திரத்தில் ஏறுறாரு. சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து வருகிற பிப்ரவரி பதினெட்டு வரைக்கும் ராசியில் இருக்கிறார், உச்சமாக இருக்கிறாரு. திருவோணம் அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் போகிறது மிகச்சிறப்பாக இருக்குது. suriyan சூரியனும் சந்திர நட்சத்திரம் எடுக்கிறது நல்லதான். சரியா, நண்பர்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சாரம் கொடுத்த நட்சத்திரநாதன் சந்திரன் வந்து இப்போ ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிநாதனை சுபத்தப்படுத்துகிறாரு. இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. மகர ராசிக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்தது போன வாரம். திடீர்னு எதிர்பாராத சில சம்பவங்கள்லாம் நடந்திருந்தது. உத்தியோக ரீதியாகவும் காரிய ரீதியாகவும் சில தடங்கள் இருந்தது. ஏன்னா suriyan ராசியில் இருந்தார். சுயசாரத்தில் போகும்போது சில பிரச்சனைகள் இருந்தது. இப்போ அவர் வந்து திருவோண நட்சத்திரம் மாதிரி நல்ல நிலைமையில் போயிட்டுருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாயிருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகன யோகமெல்லாம் நல்லாயிருக்கும். இடம், மனை, வீடு எல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாயார் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். லாபம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறாரு. அந்த திருமால் யோகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லாத்துக்கும் காரணம் வந்து திருவோண நட்சத்திரம் தான். திருவோண நட்சத்திரம் வந்து பெருமாளுடைய நட்சத்திரம், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, இப்போதைக்கு வந்து மகர ராசிக்கு வந்து வருகிற பிப்ரவரி மாதமும் நல்லா தான் இருக்கும். பிப்ரவரி பதினேழாம் தேதி கிரகணம். கிரகணம் வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு சுபத்தப்படுத்தும். suriyan அதில் லாக் ஆவார். சூரிய ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் பிப்ரவரி பதினேழு பதினெட்டு. கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இருந்தாலும் suriyan ரெண்டாம் இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்ப் அடைகிறது, கிரகணம் அடைகிறது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிப்ரவரி பதினேழு பதினெட்டு ரெண்டு நாட்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். நான் கிரகணத்துக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. இன்னும் நாள் இருக்குது. பிப்ரவரி பதினேழு பதினெட்டுக்கு நாள் இருக்குது. அதை ஒட்டி வரும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அது எதுக்கு ஒரு அவேர்னஸ் தான், ஒரு விழிப்புணர்வுக்கு தான். சரியா, ஜனன ஜாதகத்தில் suriyan கெட்டு போனவரெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடியோ போடுறதெல்லாம் எதுக்குங்க, பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே பாதுகாப்புக்காக தான் வீடியோ போடுறோம். நீங்கள் நல்லா இருக்கணும். அந்தந்த நேரத்தில் எந்தெந்த கிரகங்கள் சரியில்லையோ அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டோம்னா நம்ம நல்லபடியாக இருக்கலாம். தலைக்கு வருது தலைப்பானோட போயிடும், அவ்வளோதான். ஒரு ஜோதிடர் அவ்வளோதான் செய்ய முடியும். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா கரெக்டாக சொல்லலாம். சரியா, என்ன நடக்கு, என்ன தசா புத்தி, அந்த கிரகம் எப்படி இருக்குது, உங்களுக்கு வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு, பிரச்சனை எப்போ தீரும், அதுக்கு என்ன தனிப்பட்ட முறையில் பரிகாரம் வழிபாடு செய்யலாம்னு. பொதுவாக சொல்கிறது வந்து கிரக நிலையில் வச்சு தான் சொல்ல முடியும். மகர ராசியில் இப்போ வந்து நாலு கிரகங்கள் இருக்குது. நச்சுன்னு நாலு கிரகங்கள், நால்வர் கூட்டணி. இந்த நால்வர் கூட்டணியில் வந்து செவ்வாயோட கை ஓங்கி இருக்குது. சரியா, உச்ச செவ்வாய் வந்து ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு.
ஸோ அடுத்து வருகின்ற நாட்கள் நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மகர ராசிக்கு வந்து முக்கியமான யோகம் தரும் நாட்கள்னு. அது நிறைய நேர்கள் என்கிட்ட கேட்டாங்க. அதை திருப்பி ஒரு லைன் சொல்கிறேன் நான். சரி, அதுதான் முக்கியம். இந்த வீடியோவில் வந்து முக்கியமானதாக ஒன்று பார்க்கப்படுகிறது. மூணு நட்சத்திரத்துக்குமே யோகமான நாட்கள் இருக்குது. இந்த ஜனவரி அடுத்து பிப்ரவரி மாதம். அதை சொல்லிவிட்டு நான் பலன்களை சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் அதிர்ஷ்டமான நாட்கள். இன்றைக்கி வந்து ஒரு காரியம் பண்ணீங்கன்னா அதிர்ஷ்டமாக இருக்கும். நிறைய நேரம் கேட்டாங்க, சார் நம்பர் சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. லக்கி நம்பர்லாம் நான் சொல்லிட்டேன், லக்கி நம்பர்லாம் வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தாங்க சொல்லணும். ஆனால் அதை வந்து கரெக்டாக புது வழியில் சொல்லக்கூடாது. தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். ஏன்னா அது வந்து லக்கண ஜாதக லக்கண தசாபத்தி அந்தரத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அது வந்து நிறைய கால்குலேஷன் இருக்குது. இது வந்து நாளை சொல்லலாம். நாலு அன்றைக்கி சொன்னோம்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, பெரிய ஒரு காரியம் செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகுங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகிட்டு தான் நீங்கள் வந்து பிரச்சனை தகவலை தேடுக்கணும்னு வச்சு பொது வெளியிலலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்தை பிறந்தவங்களும் ஒவ்வொரு வயசில் இருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் லக்கணத்தில் இருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு தசாபுத்தி நடக்கும். எல்லாத்தையும் சேர்த்து கரெக்டாலாம் யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி யாரும் சொல்கிறாங்கன்னா ஒன்று அவங்க வந்து கடவுளாக இருப்பாங்க, இல்லைன்னா பொய் சொல்லுவாங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று சாத்தியப்படும். மற்றபடிலாம் அது எதுவுமே ஊர்ஜிதம் கிடையாது. அதிர்ஷ்ட நாட்கள் சொல்லலாம். சரி, அதிர்ஷ்ட நாட்கள் அன்றைக்கி ஏதோ ஃபேவராக இருக்கும். பணம் வருதோ இல்லையோ நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல சம் நல்ல விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கும். ரைட்டாக? சந்தோஷங்கிறது நம்மளாக ஏற்படுத்திக்கிறது தான். சரியா நேர்களே? ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோவில் மொதல் அதை சொல்லிவிட்டு நான் பலன்களை சொல்கிறேன். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி யோகமான நாளாக பார்க்கப்படுகிறது. பண வரவு அதிகமாக இருக்கும். அன்றைக்கி குரு யோகம் இருக்குது. சரியா? தன யோகம் இருக்குது, குருபலம் இருக்குது. ஸோ குருபலம் இருக்கிற நாள் உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து ஜனவரி இருபத்தெட்டு, பிப்ரவரி ஆறு, பிப்ரவரி பதினாறு. திருவோண நட்சத்திரத்துக்கு குருபலம் இருக்கிற நாள் வந்து ஜனவரி இருபத்தொம்போது, பிப்ரவரி ஏழு, பிப்ரவரி பதினேழு. அவிட்ட நட்சத்திரத்துக்கு குருபலம் இருக்கிற நாள் ஜனவரி முப்பது, பிப்ரவரி எட்டு, பிப்ரவரி பதினெட்டு. நான் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் தான் டேட் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பின்னாடி நான் மறுபடியும் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு சொல்லுவேன். இந்த நாட்கள் வந்து நிறைய நேரம் கேட்டாங்க, அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். பட் இந்த நாட்களில் வந்து குருபலம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், நகை நட்டு வாங்கலாம், பிள்ளைகள் வச்சு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். சில பேருக்கு பணமாக கூட கிடைக்கலாம். அது எப்படி கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு பணம் வரும் வரும். சரியா? அது பல்காக வருதா உதிரியாக வருதாங்கிறது உங்கள் ஜனன ஜாதகத்தை பொறுத்து தான். வாட்டர் மேபி அன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கும், லக்கு அடிக்கும். ரைட் நேயர்களே, இப்போ வந்து பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, பலன்கள் வந்து கிரக நிலைகள் சாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா, செவ்வாய் ஏற்கனவே அவர் வந்து ஜனவரி பதினாறாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் உங்கள் ராசியில் ப இருக்கிறார். முப்பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் முப்பத்தொம்பது நாட்கள் இருக்கிறாரு. அவர் சொந்த சாரத்தில் செவன் பயணிப்பார். அடுத்த வரையும் நாட்களில் திருவோணம், அடுத்து வந்து அவிட்டம். சரியா? இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் வந்து சகோதரனை குறிக்கிற கிரகம். சகோதர வழியில் நல்லா இருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களோட உறவு நல்லாயிருக்கும்.
இடம், நிலம், வீடு, வண்டி சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். சரியா? அந்த காரியங்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சுக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். யூனிஃபார்ம் சர்வீசஸ், சீருடை பணியாளருக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சீருடை பணியாளர்கள் யார்? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தான். சரியா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஒரு அதிகாரம் ஆளுமையோடு இருப்பீங்க. செவ்வாய் வந்து இப்போ ராசியில் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சரியா? தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. விருச்சிகத்துக்கு மூணாம் இடத்துல தான் இருக்கிறாரு. மூணாம் இடங்கிறது வந்து ஒரு இருபத்தஞ்சி பெர்சன்ட் மறைவு தான். ஆனால் மேசத்துக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். அருமையான அமைப்பு. மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நல்லாயிருக்கும். குறிப்பாக மகர ராசியில் மேச லக்கணம், ரிஷப லக்கணம், கடக லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இடம், மனை, வீடு, அது போக வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சுருக்கிறவங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஈவன் மட்டன் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ரத்த சம்மந்தப்பட்டது, ஏன்னா மட்டன் ஷாப்பில் கட் பண்ணுறாங்களே, பிளட் வருதுல்ல, அதனால் அந்த மட்டன் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த மூணு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மீன லக்கணம், மேச லக்கணம், ரிஷப லக்கணம், கடக லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, மிக நன்றாகவும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும். லக்கண ரீதியாக பார்க்கும்போது நான் சொல்கிற பலன்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கோயின்சைட் ஆகும். சரியா நேயர்களே? ஏன்னா அது வந்து அந்த அமைப்புக்கு அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். அதுதான் வேத ஜோதிடத்தில் உள்ளது. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து சுகபோகங்கள் நல்லபடியாக இருக்கும். சரியா? லாபஸ்தானாதிபதி வந்து ராசியில் இருக்கிறதுனால சுகபோகங்கள் நல்லாயிருக்கும், தாய் அன்பு இருக்கும், வித்திகள் நல்லாயிருக்கும், உயர்கல்வி மேற்படிப்பெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்துருவீங்க, சார்ட் அவுட் பண்ணிடுவீங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து மனதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அட்டமாதிபதி ராசியில் இருந்தாலுமே மனதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். செவ்வாய் வந்து நியூட்ரலாக தான் இருக்கிறாரு. ஏன்னா உச்ச செவ்வாய் வந்து ச ச suriyan கூட சேரும்போது கொஞ்சம் இயல்பு நிலை பாதிச்சு தான் இருப்பார். சரியான நேரத்தில் ஒரு சுபத்துவமாகி இயல்பு நிலை பாதிச்சிருக்கனால செவ் suriyanால் அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா suriyan வந்து ஆகாத கிரகம் மகர ராசிக்கு. அதுபோக நிலத்தின் மேலே ஆசை இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம் வாங்கி போடலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். வீடு கட்டி விற்கிறவங்களும் நல்லாயிருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்டர் இருக்கிறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதேமாதிரி மனதுக்கு பிடித்தான இடத்த வாங்குவீங்க. ரொம்ப நாளாக நான் ஒரு இடம் வாங்கணும் சார், இடம் அமைய மாட்டேக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் ரசனைக்கு ஏற்ற மாதிரி இடம் அமையும். அதை வந்து நீங்கள் வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். தோட்டம், விவசாயமெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? அதே மாதிரி இந்த வீடு கட்டி விற்கிறவங்க, குடோன், வேர்ஹவுஸ் செய்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். திட்டமிட்டபடி காரியத்தை முடிப்பீங்க. பிளானிங் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் ஓரளவு ராசியில் இருக்கனால வாகன யோகம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான சாரி உங்களுக்கு தேவையான வண்டி வாங்குவீங்க. அது டூ வீலராக இருக்கலாம், காராக இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ரசனையான வண்டியை வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஏன்னா பிருகுமங்கல யோகம், லட்சுமி நாராயண யோகம், சுக்கராயத்த யோகம், இது மாதிரி ஒரு மூணு நல்ல யோகங்கள்லாம் இருக்குது. சரியா? அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது.
அடுத்து பார்த்தோம்னா வந்து லாபம் இருக்கும். சரியா? பணம் வந்து பல வகையில் கொட்டும், சிறப்பாக இருக்குது. அது நான் இப்போ இந்த மூணு நாட்கள் சொன்னேன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குருபலம் உள்ள நாட்கள், அந்த நாட்கள் அன்றைக்கெல்லாம் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். முதன்மை தொழில்காரகன் suriyan ராசியில் இருக்கிறாரு, ஓரளவு சுபத்தமாக இருக்கனால suriyan சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். கோதுமை வியாபாரம், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வியாபாரம், உரம் சம்மந்தப்பட்ட வியாபாரம், விவசாயம் சம்மந்தப்பட்டது, அரிசி வியாபாரம், இதெல்லாம் நல்லாயிருக்கும். அரிசி வந்து சந்திரன் போயிடுவார், ஆனால் வேளாண் உற்பத்தியெல்லாம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட்லாம் உங்களுக்கு கையெழுத்தாகும், அதில் கமிஷன் நல்லபடியாக வரும். ஸோ கட்டடம் சம்மந்தப்பட்டது, கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டது, கமிஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி பல பலதரப்பட்டவர் பலதரப்பட்ட தொழிலை பண்ணுவீங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து நிலைப்பாடுகள் மாறும். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும், வருமானம் ரெட்டிப்பாகும், எதையும் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடுவீங்க. நல்ல தொழிலாளர்கள் கிடைப்பாங்க. நீங்கள் ஒரு முதலீட்டாளராக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல தொழிலாளர் கிடைப்பாங்க, விசுவாசமாக வேலை பார்ப்பாங்க, நல்லாயிருக்கும். தொழிலில் எதனாச்சும் நீங்கள் மாற்றங்களை கொண்டு வரலாம், அடுத்த லெவலுக்கு போகிறது, எக்ஸ்ட்ரா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, சரியா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாத்தியப்படும். அதே மாதிரி வீடு கட்டி விற்கிறவங்க, வாடகை வீட்டில் வாடகைக்கு வீடு விடுறவங்களுக்குலாம் நல்ல வருமானம் இருக்கும். ஸோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால் என்ன? அடிப்படை தேவைகள். ஒரு இன்ஃப்ரா, ஒரு மனிதனுக்கு வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாமே அடிப்படை தேவைகள். அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த நெடுஞ்சாலைத்துறை, ப பப்ளிக் பொதுப்பணித்துறை, இது மாதிரி டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிற இன்ஜினியர்ஸுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? அந்த இன்ஜினியர்ஸுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இருப்பினும் வந்து செவ்வாய் வந்து suriyan கூட சேர்றாரு. சரியா? suriyan suriyan சம்மந்தப்பட்ட இருக்கனால திடீர்னு வேலையில் சில கர்டேல் ஆகும். அரசாங்க வேலை, அரசு வேலையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உஷ்ணப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, உடம்புல உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சாப்பாடு சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ளட் ப்ரெஷர், பிபி, அந்த ப்ரெஷர், டயபெட்டிக் டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்குலாம் சில பிரச்சனை இருக்கும். ஏன்னா செவ்வாய் முழுக்க முழுக்க ரத்த சம்மந்தப்பட்ட கிரகம். அவர் suriyan கூட சேர்ந்து இருக்கிறதுனால, அட்டமாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதுனால ரத்த சம்மந்தப்பட்ட பிணிகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எமோஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. சரியா? அப்படி இரவு நேரம் போகிறதா இருந்தால் பஸ்ஸில் போங்க. சொந்த வே ஓன் வெஹிக்கிள் போனீங்கன்னா டிரைவரை போட்டு ஓட்டுங்க. சரியா? அதே நேரம் தாயோட ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. அம்மா அம்மாவுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும். அம்மா வழியில் யோகம் இருந்தாலுமே அம்மாவுடைய ஹெல்த்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்பா வழியிலும் சில கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா சூரியனை வந்து நெருக்கடிக்கு ஆளாகிறாரு, ராசியில் செவ்வாய் கூட சேர்றாரு. இப்போ சில பேருக்கு பார்த்தா அப்பனுக்கும் மகனுக்குமே ஆகாமல் போயிடும். அவங்க ஜாதகத்தை பார்த்தோம்னா கிரக நிலையில் சூரியனும் சனியும் சேர்ந்துருப்பாங்க. சூரியனும் சனியும் சேர்ந்து மகர கும்பத்தில் இருந்தாங்கன்னா மகனோட கை ஓங்கியிருக்கும். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து மேசம் சிம்மத்தில் இருந்தாங்கன்னா அப்பாவுடைய கை ஓங்கியிருக்கும். நிறைய குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்கும். தாப்பனுக்கும் மகனுக்கும் பிடிக்காது. இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு அவங்க கட்டத்தை பார்த்தா சொல்லிடலாம். ஸோ இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அது மாதிரி பலன்கள் தான் கிடைக்கும். இப்போதைக்கு இப்போ suriyan வந்து உங்களுக்கு ஜனவரி இருபத்தொம்போதுலேருந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி வரைக்கும் திருவோண நட்சத்திரத்தில் தான் போகிறாரு.
சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரியா? திருவோண நட்சத்திரத்தில் போகிறது ஓரளவுக்கு நல்லா தான். சந்திரன் நட்சத்திரத்தில் போகிறாரு. சந்திரன் நட்சத்திர சாரம் கொடுத்து சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வருகிற தைப்பூசம், தை பௌர்ணமி உங்கள் ராசியில் தான் நடக்குது. பிப்ரவரி ஒன்றாந்தேதி சூப்பராக இருக்கும். அடுத்த வாரம் தான். சரியா? பிப்ரவரி ஒன்றாந்தேதி மிகச்சிறப்பாக இருக்கும். சந்திரன் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து செவ்வாய் சூரியனும் பார்ப்பார், சுக்கிரன் புதனையும் பார்ப்பார். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பிப்ரவரி அஞ்சாந்தேதி தான் சுக்கிரனும் போகிறாரு, பிப்ரவரி மூணாந்தேதி தான் புதனும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. பிப்ரவரி ஒன்றாந்தேதி தான் தைப்பூசம். ஸோ உங்கள் ராசியில் இருக்கிற நாலு கிரகங்களுமே ஒளிச்சந்திரன் பார்வைக்கு வர்றது மிகச்சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்கும். உத்தியோகம், தொழில் அந்தஸ்து நல்லா இருக்கும். பேர் புகழ் யோகம் நல்லா இருக்கும். சரியா? பிப்ரவரி ஒன்றாந்தேதி வந்து மிகச்சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த திருமால் யோகம் பரிபூர்ணமாக இருக்கும். சரியா? மகாரிஷ் மகாவிஷ்ணு அப்படியே உங்கள் உங்கள் ராசியில் அப்படியே பரிபூர்ணமாக இருப்பார். சரியா நேர்களே? ஏன்னா சந்திரன் பார்வை, ஒளிச்சந்திரன் பார்வை அப்படியே ராசி கிடைக்கும். செவ்வாய் புதன் சுக்கிரன் அப்படியே சுபத்துவம் ஆவாங்க. ராசிக்கு நாலு பதினொன்று குடைவனும், ராசிக்கு ஆறு ஒம்பது குடைவனும், ராசிக்கு அஞ்சு பத்து குடைவனும் சுபத்துவம் ஆகிறதுனால நல்லாயிருக்கும். பிருமங்கல யோகம், லட்சுமி நாராயண யோகம், ஸ்ரீபதி யோகம், உதயாதித்ய யோகம், இந்த மாதிரி யோகங்கள்லாம் நாள் பட் நால் வகை நல்ல யோகங்கள்லாம் ராசிக்கு நல்லாயிருக்கும். பிப்ரவரி ஒன்று ரெண்டு மூணு இந்த நாட்கள்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கிரகங்கள் அந்த யோகம் முடிஞ்சிட்டு அடுத்து வேறு என்ன சார் யோகம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் இடத்துல ராகு சுபத்துவம் ஆவார். புதனும் சூரியனும் சுக்கிரனும் போய் ராகு சுபத்துவப்படுத்துவாங்க. ஸோ குடும்பத்தில் வருமானம் இருக்கும். சரியா? பணப்பழக்கம் நல்லாயிருக்கும், பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, தொலைதூர பயணங்கள் தொலைதூர பயணங்கள் நல்ல விதமாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? தொலைதூர பயணங்கள் நல்ல விதமாக இருக்கும், நல்லாயிருக்கும். குடும்பத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், சுப காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்ல விஷயத்தில் கலந்துக்கிருவீங்க. என்ன பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். அரசாங்கம், அரசியல்வாதிகள், அரசியல் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. மற்றபடி ரச மகர ராசிக்கு நல்லாயிருக்கும். கோபத்தை தவிர்த்துருங்க. சரியா? பிப்ரவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே செவ்வாய் அவிட்ட நட்சத்திரத்துக்கு போயிடுவார். நல்லாயிருக்கும். அவிட்ட நட்சத்திரம் சுயசாரத்தில் போவார். நல்ல லாபம் இருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். என்ன கோபம் இல்லாமல் இருக்கணும். சரியா? சுயசாரத்தில் போகிறதுனால கோபத்தை, உஷ்ணத்தை குறைச்சிக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் பதட்டம் இல்லாமல் யோசனை யோசனையோடு செஞ்சீங்கன்னா அந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஸோ மகர ராசிக்கு நூற்றுக்கு ஒரு எழுபது பெர்சன்ட் நல்லா இருக்குது, முப்பது பெர்சன்ட் நிபந்தனைக்கு உட்பட்டு இருக்குது. அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த காலத்தில் வழிபாடு வந்து என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, perumal வழிபாடு பண்ணுங்கள், மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா? perumal வழிபாடு, டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இன்றைக்கி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த வீடியோ சாயந்தரம் தான் வரும், ரதசப்தமி. சரியா? இன்றைக்கி இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து வருகிற பிப்ரவரி பதிமூணு வரைக்கும் suriyan நல்ல நிலைமையில் இருப்பார். சரியா? உங்கள் ராசியில் நல்ல நிலைமையில் இருப்பார். அதுக்கடுத்து ம குமரத்துக்கு கும்பத்துக்கு போய் கிரகணத்துக்கு உண்டாக்குவார். ஸோ பிப்ரவரி பதிமூணு வரைக்கும் நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. ரத ரத சப்தமியோட அம்சம் இருக்குது. இந்த இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தஞ்சிலேருந்து பிப்ரவரி பதிமூணுக்குள்ளே ஒரு நாள் sivan கோயிலுக்கு போய்ட்டு சிவபெருமானை கும்பிட்டு வந்துருங்க, மிக சிறப்பாக இருக்கும். வீட்டில் அப்படி பூஜை பண்ணாலும் நீங்கள் பூஜை பண்ணலாம். சரியா நேயர்களே? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான். இன்றைக்கி நைட்டு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். இன்றைக்கி இரவு இந்த வீடியோ உங்களுக்கு நைட்டுக்குள்ளே கிடச்சிரும். விருப்பம் இருக்கிறவங்க பூஜை பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஞாயிறு ஓரை. சரியா? ஞாயிறு ஓரை இரவு சூரிய உரை, ஞாயிறு சூரியனும் ஒன்று தான். ஞாயிற்றுக்கிழமை சூரிய உரை இரவு எட்டு டு ஒம்பது. சிறப்பாக வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. சரியா? sivan படத்தை வச்சுக்கோங்க. sivan படம்னா தனியாக வைக்கக்கூடாது, எப்பயுமே அவர் வந்து குடும்பத்தோடு இருக்கணும். சோமகந்தர்னு சொல்லுவாங்க. அதாவது முருகப்பெருமான் வந்து தாய் தப்பன் கூட இருப்பார், விநாயகரும் இருப்பார். ஸோ அந்த அந்த sivan குடும்பத்தோடு இருப்பாங்க. sivan, சக்தி, முருகன், விநாயகர் இந்த படத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். suriyan யார்? sivanுடைய அம்சம். முருகன் செவ்வாயோட அம்சம், சக்தி சந்திரனோட அம்சம், விநாயகர் கேது. சரியா? இந்த நாலு கிரகங்களுக்கு நல்லது. இப்போ ராசிக்கு கேது எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் விநாயகர் வழிபாடு கொடு சிறப்பை தரும். நீங்கள் வந்து அந்த நாலு அந்த சோமகந்தர் படத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஃபோட்டோவுக்கு வந்து பூ போடுங்க, கிண்டியில் தண்ணி வைங்க, வில்வலை வைங்க. சார் நைட் நேரம்லாம் வில்வலை கிடைக்காது சார் அப்படின்னா வேப்பிலை போடுங்க. வேப்பிலை ஈஸியாக கிடைக்கும். இந்த வீடியோ எப்படியும் உங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு மணிக்கெலாம் கிடச்சிரும். சாயந்தரத்துக்கு மேலே என்ன பண்ணுங்க, ரெண்டு வேப்பிலை பிரித்து வச்சுக்கோங்க. ஒரு வேப்பிலை ஒரு இணுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கிண்டியில் போடுங்க, விபூதி போடுங்க, மஞ்சள் போடுங்க, போதும். ஒரு சொட்டு பன்னீரை ஊற்றுங்க, சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசியில் உள்ள கிரகம் எல்லாமே தண்ணிக்குள்ளே வந்துடும். வேப்பிலை போட்டாங்கன்னா சந்திரன் வந்துடுவார், விபூதி போட்டிங்கன்னா suriyan வந்துடுவார், கருவேப்பிலை போட்டிங்கன்னா செவ்வாய் வந்துடுவார், மஞ்சள் போட்டிங்கன்னா யார் வருவா, இவர் வந்துடுவார், குரு வந்துடுவார். சந்தனம் குங்குமம் போட்டிங்கன்னா புதனும் சுக்கிரனும் வந்துடுவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக இலைனாலே அங்கே புதன் இருப்பார். புதனாலே வந்து பச்சை தான். இலைகளுடைய ஆதிக்கம் எல்லாமே பசுமை புரட்சி எல்லாமே புதன் தான். ஸோ புதனுக்கு வந்து நீங்கள் வந்து இலையை போட்டாலே புதன் வந்துடுவார். சரியா நேரில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா பச்சை கற்பூரம் போடுங்க, பன்னீர் ஊற்றுங்க, மனம்தான் மார்க்கம். இதெல்லாம் நீங்கள் நைட்டில் செய்யுங்க. பத்து நிமிஷம் தான், எங்கேயும் போக வேண்டாம், எல்லாமே இருக்கும். கருவேப்பிலை வீட்டில் இருக்கும், சமையலறையில் இருக்கும், ஃப்ரிட்ஜில் இருக்கும். ரெண்டு கருவேப்பிலை இலை. நான் இன்றைக்கி காலையில் அதை போட்டுட்டு தான், இன்றைக்கி ரதசப்தமி கும்பிட்டுட்டு தான் உட்காந்து பேசுகிறேன். கருவேப்பிலை இலை, வேப்பிலை, விபூதி, சந்தனம், குங்குமம், பன்னீர், பச்சை கற்பூரம் எல்லாமே அந்த கிண்டியில் போட்டு அந்த தீர்த்தத்தில் போட்டு மந்திரம் சொல்லி, எலுமிச்சம்பழத்தை வச்சு மந்திரம் சொல்லி வீடியோ போட்டேன். சரியா? வீடியோ போட்டு தான் இப்போ பேசுகிறேன் நான். சரியா? அடுத்தடுத்து நான் காரியம் பார்ப்பேன். மதியத்துக்கு மேலே ஜாதகம் எழுதுவேன், நைட்டில் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுவேன். நிறைய நேர்கள் ஜாதகம் அனுப்பியிருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்து எழுதி அனுப்பிடுறேன், கொரியரில் அனுப்பிடுறேன். நிறைய நேரம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு இந்த ஜாதகம் எழுதுறது வந்து கொஞ்சம் முடிய மாட்டேங்குது. ஏன்னா அது கரெக்டாக பார்த்து எழுதணும். அதாவதுங்க மூணு விதமான ஜாப் இருக்குங்க. ப்ரிடிக்ஷன் கொடுக்குறது, இப்போ சேனலில் பேசுகிறது ஒரு விதமான ஜாப்பு, அதோடைய ஜாப் ஒர்க்கு வேறு மாதிரி இருக்கும், வே ஆஃப் அப்ரோச்சு. அடுத்து தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து ப்ரிடிக்ஷன் கொடுக்குறது வேறு. சரியா? அதை வந்து தனி மனித மனிதனுக்கு பார்த்து சொல்கிறது. ஜாதகம் எழுதுறது வேறு. பஞ்சாங்கத்தை பார்த்து அந்த டேட்லாம் எடுத்து அதை ரெஃபர் பண்ணி எழுதணும். ஏன்னா அதெல்லாம் ரெக்கார்டு மாதிரி. ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்துட்டோம்னா அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த நோட்டை வச்சுருப்பாங்க. ஸோ மூணு விதமான பணிகளை நான் பார்க்குறேன். ஒரு ஆள் தான் பார்க்குறேன், எனக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. மற்றவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அது வந்து எனக்கு அடிஷ்னல் சப்போர்ட்டு தான் பண்ணுவாங்க வழியாக வேலைக்குள்ளே இன்வால்மெண்ட் ஆக மாட்டாங்க. நான் என்றைக்குமே யார்கிட்டையும் ஷேரிங் பண்ண மாட்டேன். கமெண்ட் பாக்ஸில் பதில் போட்டாலும் நான் தான் போடுவேன். ஒரு வா டெக்ஸ்ட் பண்ணி நான் தான் போடுவேன். அதுமாதிரி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பினாலும் நான் தான் அனுப்புவேன். என்றைக்குமே வந்து என்னுடைய ஸ்டாஃபுகளை வந்து என்னுடைய வேலையில் யூட்டிலைஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா தவறாக ஒரு காரியம் பண்ணிடுவாங்க, எனக்கு திருப்தி இல்லாமல் போயிடும். தாமதமானாலுமே அந்த காரியத்தை நான் தான் பார்ப்பேன். சரியா நேர்களை? இதை மகர ராசி நேர்களை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓகே நேயர்களே, இன்றைக்கி நைட்டு அந்த இது வழிபாடு பண்ணுங்கள். சரியா? வில்பம் இருந்தால் வில்பம் போட்டு கும்பிடுங்க. இல்லைன்னா வேப்பிலையும் கருவேப்பிலையும் போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரத சப்தமி, நல்ல நாள், முக்கியமான நாள். இன்றைக்கி வழிபாடு பண்ணுங்கள், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. suriyan ராசிக்கு எட்டுக்கூடியவன். கஷ்ட நஷ்டம்லாம் தீரும், இடர்பாடுகள் அகலும், காரிய அனுகூலம் இருக்கும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரத சப்தமி வந்து நைட்டு ஒம்பது பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. சரியா? அழகாக நீங்கள் கும்பிடலாம். எட்டு டு ஒம்பது கும்பிடுங்க, எட்டரைக்கு கும்பிட்டுருங்க. கும்பிட்டுட்டு நல்லபடியாக சிவாய நமகான்னு சிவநாமத்தை சொல்லிட்டு தூங்க போங்க. சிவநாமம் நிறையா இருக்குது. சரியா? சிவநாமம் நிறையா இருக்குது. சிவநாமத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா ரத சப்தமினாலே சூரியனுக்குள்ள நாள் தான், சூரியனாலே sivan தான். சிவநாமத்தை சொல்லுங்கள். ஆடலரசே போட்டி, அம்பலவாணனே போட்டி, பொன்னம்பல கூத்தனே போட்டி, தபசியே போட்டி, எமே வருமனே போட்டி, கல்லால் மலர்ந்து அருள் வருவனே போட்டி, தட்சிணாமூர்த்தியை திரும்ப கடவுளே போட்டி அப்படின்னு போடுங்க, சொல்லுங்கள். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா திருமாலை பற்றி பேசிட்டு சிவனை பற்றி சொல்கிறான்னு. ஒன்று ஒன்று விட்டால் ஒன்றும் இல்லை, அறியும் சிவனும் ஒன்று, அறியாத வயல மண்ணுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதனால் நான் திருமாலை பற்றி தான் பேச வந்தேன். நான் எடுத்த கண்டென்ட் அதுதான். ஏன்னா திருவோண நட்சத்திரத்தில் எல்லா நட்ச எல்லா கிரகங்களும் ஏறுது. ஆனால் sivan வந்துட்டார். ஏன்னா இன்றைக்கி ரத சப்தமி, இது முக்கியமான நாள் தான். மகர ராசிக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பாக மகர ராசியில் மேச லக்கணம், ரிஷப லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்குலாம் ரத சப்தமி நல்ல பலன்களை கொடுக்கும். மேச லக்கணத்துக்கு அஞ்சு கூடவன வருவார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், பூர்வ புண்ணிய சொத்தை கொடுப்பார், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்ற கொடுப்பார். ஸோ இன்றைக்கி வந்து இந்த மேச லக்கணத்தை பிறந்தவங்க இந்த வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ரிஷப லக்கணத்துக்கு வித்தியை கொடுப்பார், வீடு மனை வண்டி வாகனம் தாய் அன்பை கொடுப்பார், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சரியா? நல்ல ஒரு சுகத்தை கொடுப்பார், தேகாரத்தை கொடுப்பார். கடக லக்கணத்துக்கு கையில் காசு பணத்தை கொடுப்பார், குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுப்பார். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லா விதமான பலன்களையும் கொடுப்பார். ஏன்னா லக்கணாதிபதியாக வர்றதுனால எல்லா விதமான பலன்களையும் கொடுப்பார். அடுத்து துலா லக்கணத்துக்கு லாபத்தை கொடுப்பார், எந்த வேலை பார்த்தாலும் பெரிய ப்ராஃபிட்டை கொடுப்பார். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய வெற்றியை கொடுப்பார், தொழில் வியாபாரத்தில் பெரிய வெற்றியை கொடுப்பார். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து ஒரு பெருமை அருமை எல்லாத்தையும் கொடுப்பார். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இணக்கத்தை கொடுப்பார், கணவன் மனை உறவு, கூட்டு தொழில், நண்பர்கள், சொந்த பந்தம், டீம் அசோசியேஷன் இதில் நல்லா இதாக கொடுப்பார். ஸோ ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்குமே ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு முக்கியமான பலன்களை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி சூரியனுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த வழிபாடு பண்ணுங்கள். சரியா நேயர்களே? சரி. ஸோ இன்றைக்கி வந்து சிவனும் வந்துட்டார், பெருமாளும் வந்துட்டார். இதுக்கு எப்படி சார் போடலாம்? சங்கர நாராயண யோகம்னு சொல்லிடுறேன் நான். தலைப்பில் அப்படி போடுறேன் நான், சங்கர நாராயண யோகம்னு போடுறேன். சரியா? ஏதோ ஒரு யோகம்னு போடுவேன், பாருங்கள். மேக்ஸிமம் மகர ராசி நேயர்கள் மேக்ஸிமம் எல்லோரும் பார்ப்பாங்க. அட்ராக்டிவாக போட்டேன்னா எல்லோரும் பார்ப்பாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்படி ஒரு என்ன சொல்கிறது, தம்மையில் நான் சில நேரம் கண்டென்ட் நல்லா பேசுவேன், தம்மையில் வந்து பளிச்சுன்னு போட மாட்டேன், அது நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து தம்மையில் போட்டால் தான் பளிச்சுன்னு பார்க்குறாங்க. சரி, அப்போனா நாலு விதமான யோகம்னு சொல்கிறேன். ஏன்னா ராசிக்கு நாலு விதமான யோகம் நல்லா தான் இருக்குது. நச்சுன்னு நாலு வித யோகங்கள் அப்படின்னு போடுறேன் பாருங்கள். ஏன்னா அதுவும் தேவைப்படுதில்லை. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பொருளுக்கு வந்து விளம்பரம் தேவைப்படுது. அதனால் நச்சுன்னு நாலு வித யோகம்னு போடுறேன் பாருங்கள்.
எப்படி இருந்தாலும் பாருங்கள், ஏதோ ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? வேத ஜோதிடத்தின்படி ஏதோ ஒரு தகவலை சொல்லுவேன், ஒரு வழிபாடை சொல்லுவேன். அந்த வழிபாடை அன்றைக்கி பண்ணிடுங்க. கோயிலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலுக்கு போங்க. இன்றைக்கி ஈவினிங் sivan கோயிலுக்கு போய்ட்டு sivan ஐ கும்பிட்டுட்டு சூரிய பகவானுக்கு விளக்கு போட்டுவாங்க. முடியாதவங்க வீட்டில் செய்யுங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம்னா கோதுமை பண்டத்தை வைங்க. கோதுமையில் செஞ்ச பண்டம், இல்லைன்னா கடையில் கூட வாங்கி வைக்கலாம். சரியா? கடையில் கோதுமை செஞ்ச ப்ரெட்டு கூட வாங்கி வைக்கலாம். ப்ரெட்டு பிஸ்கட்டு கூட வைக்கலாம். பிஸ்கட் வச்சு ப்ரே இது பண்ணலாம், ப்ரே பண்ணலாம், சாமிக்கு பண்ணலாம். சரி, ஒரு பிஸ் ஒரு பாக்கெட் பிஸ்கட் வாங்கிட்டு வாங்க. மில்க் பிரிக்ஸ் வாங்கிட்டு அதை அப்படியே உடச்சி வச்சுட்டு பிரசாதமாக வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு எல்லோரும் ஆளுக்கு ஒரு பிஸ்கட் சாப்பிடுங்க. ஏன்னா பிஸ்கட்டில் கோதுமை இருக்குது. சரியா? பியூர் கோதுமையில் பிஸ்கட்லாம் இருக்குது. நியூட்ரி சாய்ஸ்னு பிஸ்கட் இருக்குது. அது சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க சாப்பிடலாம். சுகர் கம்மியாக இருக்கும், ஆனால் முழுக்க முழுக்க கோதுமையில் உள்ளதான் நியூட்ரி சாய்ஸ். அந்த பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கூட சாப்பிட நீங்கள் வந்து பூஜையில் வைக்கலாம். சரியா நேர்களே? ஸோ இதெல்லாம் நான் ஒன்றும் ப்ரொப்போசல் பண்ணலை, அதாவது உங்களுக்கு சொல்கிற எளிய வழிமுறை இதெல்லாம். சரியா? சில பேர் கடையில் வாங்கணும்னா இதாக இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்காது அப்படிம்பாங்க. ஏன்னா லாலா கடையில் போய் அல்வா வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அல்வாவில் கோதுமை இருக்குது, ஆனால் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்க பிஸ்கட் பாக்கெட் வாங்க. ஏன்னா பிஸ்கட் பாக்கெட்டை வந்து யாரும் சா உடச்சிருக்க மாட்டாங்க, தனி பாக்கெட்டாக தான் இருக்கும். ஸோ உங்களோட சௌகரியத்துக்காக தான் நான் சொல்கிறேன் நான். இல்லைன்னா வீட்டில் செய்யுங்க. ஒரு பணியாரம், கோதுமை மாவு பணியாரம் செய்யுங்க. கோதுமையில் நிறைய பலகாரம் செய்யலாம். பணியாரம், ஆப்பம் ஏதோ ஒன்று செஞ்சு சாமியை கும்பிடுங்க. முடியாதவர்கள் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி வச்சு சாமி கும்பிடுங்க. ஓகே நேயர்களே, நானும் லிமிட்டாக தான் பேசுகிறேன். ஏன்னா நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் நம்மளும் கொஞ்சம் லிமிட்டாக தான் பேசுகிறேன். வாட்டர் மேபி நீங்கள் நல்லா இருக்கணும், அந்த நோக்கத்தில் சொல்கிறேன். கொண்டாடுங்க, சரியாக நல்லா இருக்கும். திருமாலும் sivanும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க. பெருமாளும் sivanும் suriyanும் நாராயணனும் சேர்ந்து இந்த யோகத்தை நீ கொடுக்கறதுனால இன்று முதல் உங்களுக்கு சூரியனான சூரிய நாராயண யோகம் நல்லா இருக்கும். இந்த ரதசப்தியை முன்னிட்டு suriyan தன் பங்குக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. திருவோண நட்சத்திரத்தில் கிரகங்கள் போகிறதுனால நாராயணன் அந்த திருமாலும் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அதனால் இன்று முதல் சூரிய நாராயண யோகம் உங்கள் ராசியில் உதயமாகுது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அப்படியே போடுறேன் நான். உதயமாகிறது சூரிய நாராயண யோகம் மிகச் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, எதனா சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சொல்லுவேன். தசாபுத்தி சில பேர் சொல்கிறாங்க. தசாபுத்தி சொல்லும்போது பிறந்த தேதி வருடம் சொல்லணும். ஏன்னா தசாபுத்தியை வந்து நான் வந்து அதில் தான் கனெக்ட் பண்ணி சொல்லுவேன். இல்லைன்னா நட்சத்திர பாதம் சொல்லணும், மொட்டையாக சொல்லக்கூடாது. உத்திராடம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்தேன், எனக்கு என்ன தசை நடக்கலாம் சொல்ல முடியாது. தேதி இல்லைன்னா மாதம் வருடம் இல்லைன்னா நட்சத்திர பாதம் இருக்கணும். கேட்குற கேள்வியில் வந்து நீங்கள் கிளாரிட்டியாக கேட்டால் தான் நான் வந்து தெளிவாக பதில் சொல்ல முடியும். ஏன்னா தசாபுத்தியெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது, ஜாதகத்தை பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். சரியா? சும்மா பத்தாம் பொதுவெல்லாம் அதை கண்டுபிடிக்கும். நிறைய பேருக்கு தசாபுத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை ஆசை இருக்குது. தசாபுத்தினா கணக்கு போடணும். நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா தான் தசாபுத்தி சொல்ல முடியும். தசை வேணால் சொல்லலாம், தசை வேணால் சொல்லலாம். சரியா? தசையை வேணால் ஒரு ரஃபாக சொல்லலாம். அது நட்சத்திர பாதம் சொன்னால் தான் சொல்ல முடியும். உத்திராடம் ரெண்டாம் பாதம், திருவோணம் மூணாம் பாதம், அவிட்டம் ஒன்றாம் பாதம், இந்த வருஷம் இந்த தேதி பிறந்தேன் அப்படின்னா நான் ஓரளவு சொல்லிடுவேன். அந்த தசையில் வந்து அந்த பாதத்துக்கு எவ்வளோ கழியும் அதை வச்சு ரஃபாக சொல்லிடுவேன். நீங்கள் இந்த தசையில் இந்த காலகட்டத்தில் இருக்கீங்க, இதுக்கு இந்த வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன்.
முதல் தசா தான் ரொம்ப முக்கியம். தசாவுக்கு உட்பட்டு தான் புத்திநாதன் இருப்பார். ஸோ பிரச்சனை இருக்கிறவங்க தசாநாதனுக்கு வழிபாடு பண்ணாலே போதும். ரொம்ப அக்யூரஸியாக பண்ணணும்னா நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். தசா, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணம் எல்லாம் பார்த்தோம்னா கரெக்டாக நூலை பிடிச்சி சொல்லிடலாம். உங்களுக்கு இவ்வளோ நாள் இவ இவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இப்போ தான் தீரும்னு சொல்லிடலாம். வாழ்த்துக்கள். நலங்களும் வளங்களும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திர நேயர்கள் நீடுவோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.